ஸ்ரீ கணபதியே போற்றி, ஸ்ரீ அங்காளம்மன் போற்றி, சிறுவாச்சூர் ஸ்ரீ மதுரகாளியம்மன் போற்றி. என்னை பெற்றெடுத்த தாய் தந்தையர் பாதம் பணிந்து, அனைத்து குருமார்களின் பாதம் பணிந்து, இன்னைக்கு நாம பார்க்க இருக்கிற தலைப்பு 27 நட்சத்திர குணங்கள். அதன் வரிசையில 4வது நட்சத்திரம் ரோகிணி நட்சத்திரம். இந்த நட்சத்திரத்துல பிறந்தவங்க எப்படி இருப்பாங்கன்னு பார்க்கலாங்களா? வாங்க வீடியோக்குள்ள போலாம். அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் Sriamudha. ரோகிணி நட்சத்திரம். இந்த நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா ஸ்ரீ கிருஷ்ணர் பிறந்த நட்சத்திரம். இந்த நட்சத்திரத்துல பிறந்தவங்க ரொம்ப அழகா இருப்பாங்க, ரொம்ப திறமையாகவும் இருப்பாங்க. மற்றவங்களை சீக்கிரமா கவர்ற தன்மை அவங்க கிட்ட அதிகமா இருக்கும். மென்மையான குணம் நிறைய இருக்கும். எதுலையுமே சுயமா சிந்திச்சு செயல்படுவாங்க. ரொம்ப பாசம் இருக்கிறவங்களா இருப்பாங்க, நேர்மையானவங்களாகவும் இருப்பாங்க. அதே சமயம் சீக்கிரமா உணர்ச்சி வசப்படக்கூடியவங்களாகவும் இருப்பாங்க. இவங்க கிட்ட நிறைய கற்பனை திறமும் படைப்பாற்றலும் பார்த்தீங்கன்னா நிறையவே இருக்கும். ஆனா சில சமயத்துல பார்த்தீங்கன்னாக்கா இவங்க மன சஞ்சலத்தினாலேயே இவங்களோட அமைதியை இழந்து தவிப்பாங்க. கடினமா உழைக்கணுன்ற எண்ணம் கொண்டவங்களா இருப்பாங்க. எந்த தவறுகளையுமே பார்த்தீங்கன்னாக்கா அவ்வளோ சீக்கிரமா ஏத்துக்க மாட்டாங்க, சகிச்சுக்கவும் மாட்டாங்க. பாரம்பரியமான சிந்தனைகள் இவங்க கிட்ட அதிகமா இருந்தாலுமே நவீனத்தையும் கொஞ்சம் விரும்புவாங்க. எந்த காரியத்தை எடுத்துக்கிட்டாலும் அதுல முழு மூச்சோட செயல்பட்டு அந்த காரியத்தை சாதிச்சிடுவாங்க. இவங்களுடைய வாழ்க்கை பார்த்தீங்கன்னாக்கா ஏற்ற இறக்கமாவே இருக்கும். அதிக ஜன வசீகரம் இவங்க கிட்ட நிறையவே இருக்கும். ஏன்னா அந்த நட்சத்திரம் அந்த மாதிரி. அதனாலேயே இந்த நட்சத்திரத்துல பிறந்தவங்க பார்த்தீங்கன்னா திரைத்துறையில பெரிய கலைஞர்களா இருக்கிறதுக்கான வாய்ப்பு அதிகமா இருக்கு. அதே போல குடும்பம் மற்றும் சமுதாயத்துல பார்த்தீங்கன்னாக்கா தன்னோட நேதிக்காக பாடுபடுவாங்க. இந்த நட்சத்திரத்துல பிறந்தவங்க நிறைய பேர் பார்த்தீங்கன்னா சிற்பிகளாகவும் இருப்பாங்க, இசைத்துறை சார்ந்தவங்களாகவும் இருப்பாங்க. பள்ளி கல்லூரி கலை போட்டிகள்ல கலந்து இவங்க நிறைய பரிசு வாங்குறவங்களாகவும் இருப்பாங்க. அதே போல தொழில் அப்படி எடுத்துக்கிட்டோம்னாக்கா இவங்க கிட்ட நிர்வாக திறமை சற்று குறைவாக தான் இருக்கும். ஆனா பெரிய தொழிலதிபராக இருப்பாங்க. என்ன காரணம்னு கேட்டீங்கன்னா அந்த ஜன வசீகரம் அப்படிங்கிறது இவங்க கிட்ட நிறைவா இருக்கும். அதே போல திரைத்துறையிலையும் பார்த்தீங்கன்னாக்கா பெரிய கலைஞர்களா இருக்கிறதுக்கான வாய்ப்பு அதிகமா இருக்கும். தொழில் சார்ந்த விஷயம் எடுத்துக்கிறப்ப உணவு, ரெஸ்டாரண்ட்டு, லாட்ஜு, பால் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், கரும்பு சார்ந்த விஷயங்கள், இந்த துறையிலெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா பெரிய பெரிய வல்லுநர்களாக இருப்பாங்க. சம்பாதிக்கிற திறமை இந்த துறையில இவங்களுக்கு அதிகமாக இருக்கும்.
அதே போல குடும்பம் எடுத்துக்கிட்டா விட்டு கொடுத்து போற தன்மை வந்து இவங்க கிட்ட நிறையவே இருக்கும். குடும்பத்தை வந்து எப்பயுமே சந்தோஷமா வச்சுக்கணும் அப்படிங்கிற சிந்தனை வந்து இவங்களுக்கு அதிகமாகவே இருக்கும். சண்டையே வந்தா கூட சாதாரணமாக பேசி சமாளித்து அந்த சுச்சுவேஷனை வந்து சந்தோஷமா மாத்திடுவாங்க. அப்படியான குண அதிசயம் வந்து இவங்க கிட்ட இருக்கும். அதே போல நிறைய செல்வமும் செல்வாக்கும் நிறைஞ்சிருப்பாங்க. இந்த நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு நிறைய பேத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா காதல் வந்து கைக்கூடி வரும். அதே போல கல்யாணத்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா இவங்களுடைய குழந்தைங்களுக்கு வந்து அதிக சுதந்திரத்தை கொடுத்து இவங்க வளர்ப்பாங்க. சுகபோக வாழ்க்கை வந்து இவங்க அதிகமாக விரும்புவாங்க. அதனாலேயே இவங்க கிட்ட வந்து கொஞ்சம் சோம்பேறித்தனமும் கொஞ்சம் இருக்கும். இவங்களுடைய ஆரோக்கியம் நம்ம எடுத்துக்கிட்டோம்னாக்கா இந்த ரோகிணி நட்சத்திரத்துல பிறந்தவங்க சந்திரன், அதாவது ரோகிணி நட்சத்திர அதிபதி சந்திரன். அந்த சந்திரன் வந்து ரிஷப ராசியில உச்சமாகறதுனால இவங்களுக்கு அடிக்கடி ஜலதோஷம், முகப்பரு, தொண்டையில வலி, தொண்டையில பிரச்சனைகள் இதெல்லாம் வந்து இவங்களுக்கு இயற்கையாகவே இருக்கும். ஸ்ரீகிருஷ்ணர் அவதரித்த இந்த நட்சத்திரம், இந்த நட்சத்திர அதிபதி சந்திரன், ராசிநாதன் சுக்கிரன். இந்த ரெண்டு தன்மையும் வந்து இவங்க கிட்ட நிறைவாகவே இருக்கும். இயற்கை வளர்ச்சி, அப்புறம் பார்த்தீங்கன்னா உயிரின பெருக்கம் ஆகிய குணாதிசயங்கள் வந்து இந்த நட்சத்திரத்துல வந்து வெளிப்படுது. அதே அம்சம் வந்து இவங்க கிட்ட இருக்கும். சந்திரனுடைய சாரம் இருக்கிறதுனால இந்த நட்சத்திரம் வந்து பால் சம்பந்தப்பட்ட பால்வெளி அதிகம் ஒளிரும் தன்மை கொண்டது. இந்த ரோகிணி நட்சத்திரத்துல பிறந்தவங்க எதையுமே கற்றுக்கிறதுல வந்து வல்லுநர்களா இருப்பாங்க. பெரிய பதவியிலே இருப்பாங்க. நிறைய அன்பை வந்து நிறைய பேர்கிட்ட சம்பாதிச்சிருப்பாங்க. எதையுமே சுயமா வந்து சிந்திச்சு செயல்படுவாங்க. பெரியவங்களை மதிச்சியும் நடப்பாங்க. அதே சமயம் அவங்க மேல கோபமும் அதிகமா வரும். இந்த மாதிரியான குணாதிசயங்கள் இவங்களுக்கு வந்து நிறையவே இருக்கும். சரிங்க, இவங்க வந்து இந்த நட்சத்திரத்துல பிறந்தவங்க எந்த தெய்வத்தை வழிபட்டா இவங்களுடைய வாழ்க்கையில வந்து மேன்மை அடையலாம் பார்த்தீங்கன்னா, இவங்களுக்கு வந்து காஞ்சிபுரம் மாவட்டத்துல அருள்மிகு பாண்டவ தூத பெருமாள் கோவில், தாயார் சத்யபாமா ருக்மணி. இந்த ரோகிணி நட்சத்திரத்துல பிறந்தவங்க தங்கள் தோஷங்கள் விலக இந்த தலத்துல இருக்கிற இறைவனை வழிபட்டாங்க அப்படின்னாக்கா நிச்சயமா இவங்களுக்கு வந்து நிறைய மேன்மை அப்படிங்கிற விஷயம் கண்டிப்பா இருக்கு. அதனால இந்த நட்சத்திரத்துல பிறந்தவங்க வாழ்க்கையில ஒரு முறையாவது இந்த காஞ்சிபுரம் மாவட்டத்துல இருக்கிற அருள்மிகு பாண்டவ தூத பெருமாள் கோயிலுக்கு ஒரு முறை தரிசனம் செஞ்சுட்டு வாங்க. ஓகே நண்பர்களே, இது வரைக்கும் நாம ரோகிணி நட்சத்திரத்துல பிறந்தவங்களுடைய குணாதிசயங்கள் பற்றி பார்த்தோம். மறுபடியும் அடுத்த வீடியோவில் அடுத்த நட்சத்திரத்துக்கான பலனை கண்டிப்பா பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுனாக்கா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி நண்பர்களே.